அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு மாய வலையில் சிக்காமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்கும் அதிரடியான மாற்றங்கள் என இது நடந்தே தீரும், யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கும் போது அதிசாரமாக குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அங்கு வக்ரம் பெறுகிறார். எனவே மாய வலையில் சிக்காமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் முழுமையாக நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. சுக்கிரன் தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறார். ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்வதால் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது மட்டுமல்லாது சுக்கிரன் ஜென்மராசியை வலுவாக பார்க்க போகிறாருங்க. சுக்கிரன் ஜென்மராசியை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதனுடனும் இணைந்து வலம் வரப்போகிறார். புத சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் நினைப்பதை காட்டிலும் மாயவலையில் சிக்காமல் மேசராசிக்காரர்களுக்கு பல நல்ல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிரனின் அருள் இருந்தால் அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட சுக்கிரன் ஒருவர் சாதகமான அமைப்பில் இருக்கும் போது உறுதியாகவே குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உடனடியாக அவர் வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மாய வலையில் சிக்கிடாமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் கிடைக்கும் பல அதிரடியான மாற்றங்கள் இது நடந்தே தீரும், யார் நினைத்தாலும் தடுக்க முடியாத வகையில் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட சுக்கிரன் நவ கிரகங்களிலே வெள்ளி கிரகம் என்று அழைக்கப்படுகிறார். செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. சுக்கிரன் தான் மனித வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்தையுமே நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அவர். பலம் பெற்று இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அசுர குரு என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் சிறப்பாக கிடைக்கும். செல்வ செழிப்பு, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை போன்றவை இனிமையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிர திசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் பண வரவு அதிகரிக்கும் சிறப்பான யோகம் நிறைந்த காலம் என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் சாதுவான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் தான். ஏனென்றால் சுக்கிரன் மென்மையான கிரகமாக இருக்கிறார். பெண் தன்மை அதிகமாக இருந்தாலும் கூட கோபம் வந்துவிட்டால் அனைத்தையும் நாசம் செய்யக்கூடிய அளவிற்கு ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் தான் அசுர குரு என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன். எனவேதான் அவர் இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக அமர்வது மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வக்ரகதியில் திரும்ப போகிறார். மாய வலையில் சிக்காமல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. லட்சுமி, இந்திரன், வர்ணன், இந்திராணி என பல பல பெயர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த காரண கர்த்தாவாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது தொழில் வளம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறார். தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உண்டு. கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். வாழ்க்கை துணையின் நல்குணங்கள் உங்களுடைய வாழ்வில் சில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு சமூக உறவு மேம்படும் தருணமாகவும் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களை தேடி வரும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அழகு மற்றும் கலைத்துறையின் அதிபராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உங்களுடைய உள் தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றத்தையும் பொலிவு பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அது மட்டுமல்லாது பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதிகாரம் கொண்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அதே சமயம் சுக்கிரன் தோஷமடைந்தால் திருமணம் தடை ஆகலாம். பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கிடைக்காமல் தடைபடலாம். சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும். அது மட்டுமல்லாது வாழ்க்கையில் சுகங்களை அனுபவிப்பதை தவிர சிரமத்தையே அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஆனால் தற்போது சுக்கிரன் பல்வேறு வகையான தோஷங்களை நீக்குவதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுகமான வாழ்க்கை மற்றும் மிக மகிழ்ச்சியான குடும்ப சூழல் என அனைத்தையும் நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக ஆட்சி பலம் பெறுகிறாருங்க சுக்கிரன். எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல பல மாற்றமும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல கலைநயத்துடன் வீட்டை அலங்காரம் செய்தல், சொகுசு பொருட்களை வாங்கி மகிழுதல் போன்ற காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். கலைத்துறையில் பொழுதுபோக்குக்காக நடனம், பாடல், இசை, சினிமா, நாடகம், கவிதை என பல திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது செல்வ செழிப்பு சௌகரியங்களை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. களத்திரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். தசாபுத்தி வலுவாக இருந்தால் வீடு, வாகனம், ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு சுகமான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மன வருத்தம் இந்த தருணத்தில் உறுதியாகவே குறையும். மனதில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தெளிவான முறையில் கவனம் செலுத்தி அதிலிருந்து சிக்கல்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது கலை என்றால் சினிமா துறை மட்டுமல்ல, இலக்கியம், இசை, கட்டிடக்கலை, ஓவியம், சமையல், பொழுதுபோக்கு என அனைத்திற்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. மாய வலையில் சிக்கிடாமல் உங்களுடைய தனி திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் 64 கலைக்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன் தான். எனவே இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை பயன்படுத்தி மென்மேலும் வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால். எனவே தவற விடாதீர்கள். மாய வலையில் சிக்காமல் காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சியாக ஆட்சி பலம் பெறுவதால் இவை அனைத்தும் நினைத்தபடி நடந்தே தீரும். யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலம் பெறுவதால் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் களத்திரக்காரகன் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உறுதியாகவே கைகூடும். சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் திருமண தடைகள், காதல் வாழ்க்கையில் பிரச்சனை, குடும்பத்தில் எதிர்பாராத பல சண்டை சச்சரவு என்று இருந்த சூழலில் அவை அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் திருமண வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் நிச்சயமாக மிகவும் சிறப்பானதாக அமைய போகிறது. தாம்பத்தியம் நல்ல முறையில் அமைவதால் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பெரிய அளவிலான பிரச்சனைகள் விலகும். பொருளாதார ரீதியான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சற்று தாராளமாகவே பணவரவு அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. உறுதியாகவே மாய வலையில் சிக்கிக் கொள்ளாமல் இந்த தருணத்தில் சுகமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களிடம் இருப்பதை வைத்து நிம்மதியாகவும் மன நிறைவுடனும் சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவேதான் இந்த வேளையில் நிம்மதியான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். சுக்கிரன் என்றால் சுத்தம், லிங்கு போன்ற சுத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்டவை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு உணவு மற்றும் உடை சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் அதிக கவனம் செலுத்தி அனைத்திலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவதால் அவை அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தனவரவு நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல், தொழில் ரீதியாக பல நுட்பமான விஷயங்களை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்துமே உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூட போகிறது. இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக கைகூடும் சிறப்பான வேலையாகவும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு இந்த தருணத்தில் மாயவலையில் சிக்கிடாமல் பல காரியங்களை சிறப்பாக திறன்பட மேற்கொள்வதால் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். 64 கலைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் ஏதேனும் ஒரு கலையில் மிக சிறப்பாக திறனை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல ஆற்றல் வலுவாக கிடைக்கப் போகிறது. அது உலகளாவிய உங்களது பெயர் புகழை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. புதிய வாய்ப்புகள் எதிர்பார்ப்பதை விட சாதகமாக கைகூடுவதோடு பண வரவை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. இது யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சுக்கிரன் என்றால் வெள்ளி கிரகம் என்று அழைக்கப்படுகிறார். வெள்ளிக்கிழமை உறுதியாகவே விரதமிருந்து தொடர்ந்து 3 வாரம் அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து 3 வாரம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வதால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.